வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் நல்லா சத்தான ஒரு கேப்ப மாவு புட்டை வச்சு காலையிலேயே பிள்ளைகளுக்கும் நாங்களும் சாப்பிட போகிறோங்க. இப்போ நான் கேப்ப மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வெந்நி போட்டிருக்கோம் அடுப்பில். அந்த வெந்நியில் உப்பை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொடுசு பொடுசாக அப்படியே நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிறோனுங்க. எடுத்துட்டு புட்டி நாளில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கிருவோம். வாங்க, இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க தேங்காயை உடச்சி திருவிக்கிட்டு இருக்காங்க. காலையில் நம்ம தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பில் சூடேறட்டும். நம்ம போட்டுட்டு இப்போ மாவை நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிருவோங்க. காலையிலேயே புட்டு வேணும்னு அவிச்சு கேட்டாங்க. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாப்பா நம்ம தான் ஸ்கூலுக்கு அனுப்பணும். இந்த புட்டை அவிச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போவா. இப்போ புட்டு நாளியை நம்ம அடுப்பில் தூக்கி வச்சுருவோம். தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. நம்ம உப்பு போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு பிணைஞ்சு விட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிருவோம். உதிரி பூ மாதிரி எடுக்கணும். சுடு தண்ணியில் தான் பிணைஞ்சு விடணும். புட்டுக்கு வந்து நம்ம கேப்ப மாவை நல்லா வெந்நீர் தண்ணியில் உப்பு போட்டு நல்லா மாவில் உப்பும் சேர்த்து வெந்நியும் சேர்த்து இப்படி உதிரி பூ மாதிரி நல்லா உருண்டை உருண்டையாக கிடக்கிற மாதிரி இப்படி பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். மாவை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம புட்டி நாளில் கொஞ்சம் காணும் மாவு கொஞ்சம் தேங்காவுமா வச்சு புட்டு நாளைக்குள்ள வச்சு நம்ம அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வச்சு அவிச்சுக்கிற வேண்டியதுதான். இப்போ கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கிருவோம்.
இப்போ கொஞ்சம் தேங்காய் வச்சுக்கிருவோம். இப்போ அடுப்பில் வைப்போம். நல்லா தண்ணி சூடேறி கொதித்து ஆவி வந்ததுக்கப்புறம், ஆவி வந்துட்டுன்னா நம்ம வெந்துட்டுன்னு எடுத்துட வேண்டியதுதான். நல்லா புட்டு நாளிலேருந்து ஆவி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஆவி நல்லா வரணும். வந்துட்டுண்டா மாவு வெந்துட்டுன்னு அர்த்தம். என் பேரன் கத்திக்கிட்டே கிடக்குறான் பசியில். அதனால அவங்களுக்கு மாவு கிண்டி கொடுக்காங்க.
ஊட்டியிலேருந்து.
நல்லா ஆவி வந்துருச்சு, புட்டு வெந்திருக்கும். பாருங்க, நல்லா அவிஞ்சிருச்சு புட்டு. இப்போ கொஞ்சம் தேங்காய் பூவை போட்டுக்கிருவோம். அடுத்தது மாவை போட்டுக்கிட்டோம். அப்புறம் தேங்காவை போட்டுக்கிருவோம். அதுக்கப்புறமும் கொஞ்சம் மாவு போட்டுக்கிருவோம். கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிருவோம். இப்போ அப்படியே மூடி வச்சு மூடி அப்படியே அடுப்பில் வச்சிருவோம். அடுத்த புட்டு அவிஞ்சதுக்கப்புறம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை புட்டு நாளியில் வச்சு இப்படியே அவிச்சு அவிச்சு எடுத்துக்கிருவோம். பாப்பாவுக்கு மொதல் புட்டு அவிச்ச உடனே அவங்களுக்கு தான் ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது. அதனால இப்போ பாப்பா இப்படியே இருந்து சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறாங்க. சரி போட்டு.
இந்த புட்டையும் எடுத்துக்கிருவோம். என்ன பாப்பா, நல்லா இருக்கா?
புட்டு சூப்பரா இருக்கு.
இருந்து புட்டை அவிச்சு அவிச்சு எடுத்து எடுத்து சுட சுட அப்படியே ஒவ்வொரு ஆளுக்கா சாப்பிடட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. பாருங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எங்கள் வீட்டில் காலையிலே கேப்ப மாவு புட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா வெந்துட்டு புட்டுலாம் நல்ல ஒரு தெம்பான ஒரு இது. கேப்ப மாவு சூப்பராக இருக்கும். இதேமாதிரி உங்கள் வீட்லேயும் அவிச்சு சாப்பிட்டு பாருங்கள். குடும்பத்தோடு இருந்து நல்லா இருக்கும். செமையான ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் காலை சாப்பாடு.
எங்கள் செடியில் உள்ள டிசம்பர், மஞ்சள் டிசம்பர் பூத்திருக்காக. அதை பிடுங்கி பாப்பா டெய்லி குத்திட்டு போயிடுவா.
காலையிலேயே எங்களுக்கு புட்டுமா அவிச்சு தந்திருக்காங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா ஒரு சத்து உள்ள பொருள் இது. இதை பாருங்க, நல்லா புட்டுலாம் நல்லா வெந்து நல்லா இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்கி புட்டு அவிச்சு சாப்பிடுங்க.
இப்போ எல்லா மாவையும் நம்ம புட்டு அவிச்சு எடுத்துக்கிட்டோம். அப்படியே அவிக்க அவிக்க ஒவ்வொரு ஆளுக்காக கொடுத்து கொடுத்து பசி அமர்த்தியாச்சு. இப்போ நான் தான் சாப்பிடணும். இப்போ கடைசி புட்டை எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு சொல்கிறேங்க. இப்போ சீனி, தேங்காய் பூ, வாழைப்பழம் எல்லாம் போட்டு இப்போ பிணைஞ்சு சாப்பிடுவோம். காலையிலே ரொம்ப சத்தான எல்லா வீட்லேயும் அவிச்சு சாப்பிடக்கூடிய மாவு தாங்க கேப்ப மாவு. இன்றைக்கி காலையிலேயே பார்த்தோம், வீட்டில் கேப்ப மாவு இருந்துச்சு. சரி பாப்பா வேற கேட்டா எத்த புட்டை வச்சு தாங்கன்னு, அதோட காலையிலேயே அப்படியே சுட சுட அவிச்சு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டேன். இப்போ கடைசியால் நானும் பானு சிஸ்டர் தான். நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. நம்ம கேப்ப மாவு புட்டுக்கு கூட வாழைப்பழத்தோட நாட்டு சக்கரை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு சத்தாகவும் இருக்குங்க. எங்கள் வீட்டில் சீனி தான் இருந்துச்சு, சீனியை போட்டு நாங்கள் சாப்பிட்றோம். நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரையை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ ஒரு அருமையான டிஃபன் காலையிலேயே சாப்பிட்டோம். நீங்களும் இதே மாதிரி புட்டை வச்சு பிள்ளைகளுக்கு நீங்களும் சாப்பிடுங்க, குடும்பத்தோட சந்தோஷமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.